R K நகர் இடைத்தேர்தலை ஒட்டி தினகரனை ஆதரிச்சு பிரச்சாரம் செய்ய வந்த தம்பிதுரையோட காரை ஓபிஎஸ் ஆதரவாளர்களும் மக்களும் தாக்கியதால அவர் வந்த வழியே திரும்ப போயிருக்காரு. ஆர் கே நகர் இடைத்தேர்தல்ல வரும் ஏப்ரல் பனிரெண்டாம் தேதி நடைபெற இருக்கு. இதுல அதிமுகவின் இரு அணிகளும் திமுக, தேமுதிக, மார்க்சிஸ்ட், பாஜக உள்ளிட்ட கட்சிகளும் போட்டியிடுது. இருந்தாலும் அதிமுகவோட இரு அணிகளும் திமுகவுக்கும் இடையேதான் நேரடி போட்டி நிலவுது. அதிமுக ரெண்டா பிளவுபட்டு இடைத்தேர்தல் தேதியை தேர்தல் ஆணையம் அறிவிச்சதுல இருந்து சசிகலா அணியினருக்கும் ஓ paneerselvam அணியினருக்கும் இடையே கடும் மோதல் ஏற்பட்டுச்சு. அதிமுக சின்னம் முடக்கப்பட்டதால தினகரன் தொப்பி சின்னத்திலையும் மதுசூதன் இரட்டை மின்விளக்கு சின்னத்திலையும் போட்டிடுறாங்க. இதனால தங்களுடைய சின்னத்தை பிரபலப்படுத்துறதுக்காக இரு தரப்பினரும் தீவிர பிரச்சாரத்துல ஈடுபட்டு வராங்க. ஓபிஎஸ் அணி வேட்பாளர் மதுசூதன் நேற்று கொருக்குப்பேட்டையில இருக்கிற மீனாம்பாள் சாலையில தனது ஆதரவாளர்கள் கூட வாக்கு சேகரிப்புல ஈடுபட்டு இருந்தாரு. அப்போ மக்களவை துணை சபாநாயகர் தம்பிதுரை சசிகலா அணி வேட்பாளர் தினகரனை ஆதரிச்சு பிரச்சாரம் செய்ய கார்ல வந்திருக்காரு. அப்போ அங்கிருந்த ஓபிஎஸ் வேட்பாளர்கள் தம்பிதுரையின் வருகைக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு ஓபிஎஸ் ஆதரவாளர்களும் பொதுமக்களும் அவரது காரை மறிச்சு காரோட கண்ணாடியை வேகமா தாக்கியிருக்காங்க. இதனால அதிர்ச்சி அடைஞ்ச அவரு காரை விட்டே இறங்காம இருந்திருக்காரு. பின்னர் எதிர்ப்பு பலமாக கிளம்பியதை தொடர்ந்து வந்த வழியே திரும்ப போயிருக்காரு. இருந்தாலும் விடாம அவரது காரை விரட்டி போயிருக்காங்க. தகவல் அறிஞ்ச ஆர்கே நகர் போலீசார் சீக்கிரமே போய் ஓபிஎஸ் தரப்பினரை சமரசம் செஞ்சிருக்காங்க. இதனிடையே தம்பிதுரையை அந்த அணியினர் விரட்டி அடிச்ச சம்பவம் குறித்து தகவல் அறிஞ்ச தினகரன் தரப்பு சம்பவ இடம் வந்ததால இரு தரப்பினருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கு. ஒருத்தரா ஒருத்தர் தாக்கி கொள்ற அளவுக்கு போயிட்டதால போலீசார் இரு பிரிவினரையும் அங்கிருந்து களைய வச்சிருக்காங்க. கொருக்குப்பேட்டை நேரு நகர்ல திமுக வேட்பாளரை ஆதரிச்சு போலீசாரோட அனுமதியோட நேற்று பிரச்சாரம் நடந்துச்சு. அதிமுக எம்பி விஜயகுமார் தலைமையில எந்தவித அனுமதியும் இல்லாம அதே பகுதியில பிரச்சாரம் செஞ்சாங்க. இதனால திமுகவினர் போலீஸ்ல புகார் செஞ்சிருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸ் போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.